முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஆனி மாதம் 5ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூன் மாதம் 19ஆம் நாள், கிழமை வியாழக்கிழமை. இனி உங்களுக்கான என்ற மைக்ரோ ராசி பலன்கள். மேஷம், தொழிலில் நல்ல வளர்ச்சி காண்பீர்கள். அதற்காக சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். ரிஷபம், எதிர்ப்புகள் விலகி தொழிலில் நல்ல வளர்ச்சி காண்பீர்கள். மிதுனம், எதிர்பாராத விஷயங்களெல்லாம் இன்று நடந்து உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். கடகம், உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். சிம்மம், கடின முயற்சியால் இன்று உங்களுக்கு ஏற்படும் எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் விலக்கி வெற்றி காண்பீர்கள். கன்னி, உங்கள் விருப்பங்கள் நிறைவேறி வளர்ச்சியை காண்பீர்கள். துலாம், உங்கள் திட்டங்கள் திறமைகள் செயல்படுவதற்கு சில கடின முயற்சிகளும் கடின உழைப்புகளும் தேவைப்படும். விருச்சிகம், உங்களுடைய முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் தொழில் வளர்ச்சிக்காக பிரதானப்பட்டு செயல்படும். தனுசு, உங்களுடைய வாக்குத்திறமையால் தொழிலில் நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். மகரம், என்று சுய தொழிலில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியும் லாபத்தையும் காண்பீர்கள். கும்பம், என்று குடும்பத்தில் சில சச்சரவுகள் வந்து நீங்கும். புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். மீனம், லாபம் என்று நினைத்து கொண்டு விரயங்களை நிறைய செய்து பொருள் நஷ்டம் உண்டாக்குவீர்கள். இந்த நாள் இனிதாய் மலர்வதற்கு என் அப்பன் செந்தில் முருகன் அருள் புரிவதோடு உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.